செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பேர் கண்டிகை அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவிலில் ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையொட்டி தீமிதி திருவிழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே பெரும்பேர் கண்டிகையில் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமையானதும் கிராம தேவதையான அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் உள்ள அம்மன் கிராம எல்லை தெய்வமாகவும் மற்றும் குலதெய்வமாகவும் வழிபட்டு வருகின்றனர். திருக்கோவிலில் உள்ள எல்லையம்மனை ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குலதெய்வமாக கொண்டவர்கள் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையொட்டி எல்லையம்மன் கோவிலின் எதிரே உள்ள குளக்கரையில் குலதெய்வமாக கொண்ட பெண்கள் ஊரணி பொங்கல் வைத்தும் நேர்த்திக்கடனாக மொட்டையடித்தும் எல்லையம்மனை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து குளக்கரையிலிருந்து அம்மனை அழைத்து வந்தனர். அதன் பின் கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் காப்பு கட்டி விரதமிருந்து அம்மனை சுமந்தபடி நேர்த்திக்கடனை செலுத்த வந்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்தனர். அதன் பின்னர் உற்சவரான ஸ்ரீ எல்லையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இரவு அம்மன் சிம்ம வாகனத்தில் வீதி உலா வருதலும் நடைபெற்றன. கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். செஞ்சி மாரியம்மன் கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பூப்பல்லக்கு திருவிழா. கொட்டும் மழையிலும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மலர்தோடு வியாபாரிகள் சார்பில் செஞ்சி கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ மாரியம்மனுக்கு முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பூப்பல்லக்கு பெருவிழா நேற்றிரவு நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று காலை ஆறு மணிக்கு ஸ்ரீ மாரியம்மன் பால், தயிர், விபூதி, பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பது மணிக்கு செஞ்சி அருள்மிகு அங்காளம்மன் ஆலயத்திலிருந்து அக்னிச்சட்டி ஊர்வலமும், பத்து மணிக்கு அங்காளம்மன் ஆலயத்திலிருந்து நூற்றி எட்டு பால்குட ஊர்வலமாக கொண்டு வந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. ஒரு மணிக்கு அன்னதானமும் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மாரியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜைகளும் நடைபெற்றது. இதையடுத்து இரவு பத்து மணிக்கு விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், முருகருக்கு பலவிதமான மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூப்பல்லக்கு ரதத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பூப்பல்லக்கு வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் அலி மஸ்தான், நகர செயலாளர் கார்த்திக், இந்து சமய அறநிலைத்துறை அறங்காவலர் சரவணன், கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செஞ்சி பேரூராட்சி அலுவலகம் எதிரே அமைந்துள்ள மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற பூப்பல்லக்கு திருவிழாவை முன்னிட்டு செஞ்சி காந்தி பஜார் மற்றும் திருக்கோவிலின் எதிரே அமைந்துள்ள குளத்திலும் வண்ண மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மின்னொளி விளக்கில் ஜொலித்து ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா.
கூத்தாண்டன் அருள்மிகு ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அம்மன் திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தினை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. இக்கோவிலில் மகிஷாசுர மர்தினி, சப்த கன்னிமார்கள், ஸ்ரீ விநாயக பெருமான், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முக பெருமான் சுவாமி அருள்பாலித்து வருகின்றனர். கோவில் மண்டபத்தில் ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து மங்கள பொருட்களை வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை தொடங்கினர். சிவாச்சாரியார்கள் சங்கல்பம் செய்து நூற்றி எட்டு திருவிளக்கு போற்றி மந்திரங்கள், ஆயிரத்தெட்டு நாமாவளி அர்ச்சனைகள், நூற்றி எட்டு தமிழ் அர்ச்சனை மந்திரங்கள் கூறி திருவிளக்கு பூஜையை நடத்தினர். பெண்கள் திருவிளக்கிற்கு குங்குமம், உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகளை நடத்தி நிறைவாக தீபாராதனை காட்டினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மகிஷாசுர மர்தினி அம்மனை வழிபாடு செய்தனர். விழாவினை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. திருவிளக்கு பூஜை வழிபாட்டை கோவில் நிர்வாகத்தினர் கருப்பையா அவர்கள் செய்திருந்தார். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. ராஜபாளையம் மலையடிப்பட்டி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பூமாரி அம்மன் கோவிலில் பதினான்காம் ஆண்டு ஆடிப்பெருக்கு திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்து கொடிமரத்தில் அம்மன் படம் பதித்த கொடியினை ஏற்றினார்கள். சிறப்பு தீபாராதனை, பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மலையடிப்பட்டியில் அமைந்துள்ள பூமாரி அம்மன் கோவிலில் பதினான்காம் ஆண்டு ஆடி பெருந்திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் ஐந்து நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இன்று அதிகாலையில் அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்து கொடிமரத்திற்கு பதினாறு வகையான சிறப்பு அபிஷேகங்கள் செய்து அம்மன் படம் பதித்த கொடியினை கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு தீபாராதனை நடைபெற்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஒவ்வொரு நாளும் அம்மன் குதிரை வாகனம், சிம்ம வாகனம், அன்ன வாகனத்திலும் சப்பரம் உள்ளிட்ட பல்வேறு சப்பரங்களில் அம்மன் வீதி உலா நடைபெறும். வருகின்ற பதிமூன்றாம் தேதி முளைப்பாரி, கயிறு குத்து, பால்குட ஊர்வலம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் ஆடி பிரம்மோற்சவ திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே தென் தமிழகத்தின் மிகவும் பிரசித்தி பெற்ற இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளி திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த திருவிழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து சுவாமி தரிசனம் செய்வார்கள். இங்கு தென் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து அம்மனை தரிசித்து அக்னி சட்டி, ஆயிரங்கண் பானை, மாவிளக்கு, பறக்கும் காவடி, தேரிழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்தி அம்மனை வணங்கி வருகின்றனர். பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகளும் தூத்துக்குடி, கோவில்பட்டி, தென்காசி, திருநெல்வேலி, சங்கரன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் ஆடி மாத கடைசி வெள்ளி திருவிழா வரும் பதினாறாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான நிகழ்ச்சிகள் இன்று கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக தொடங்கியது.
கொடியேற்ற நிகழ்ச்சியின் போது செப்புக்கொடி மரத்திற்கு பால், பன்னீர், சந்தனம், ஜவ்வாது உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனைப் பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடத்தி திருவிழாவிற்கான கொடியேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் கோவில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் ராமமூர்த்தி பூசாரி, திருக்கோவில் செயல் அலுவலர் சுரேஷ் மற்றும் பரம்பரை அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதனையடுத்து இன்று மாலை இருக்கன்குடி மேலமடை குடும்பங்கள் தலைமையில் இருக்கன்குடி கீழத்தெரு பொதுமக்கள் திருக்கோவில் தலைவாசல் முன்பு வேப்பிலை கொடி கட்டுவார்கள். இதில் இருக்கன்குடி, நத்தத்துப்பட்டி, கேமேட்டுப்பட்டி, என் மேட்டுப்பட்டி உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள். கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களின் வசதிக்காக குடிநீர் வசதி, நவீன கழிப்பறை, குளியல் தொட்டி, பக்தர்களுக்கு தங்கும் வசதி, தாய்மார்களுக்கான பாலூட்டும் அறை, மருத்துவ வசதிக்கான சுகாதார மையங்கள் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் ஆகிய ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் ராமமூர்த்தி பூசாரி, கோவில் செயல் அலுவலர் சுரேஷ் மற்றும் பரம்பரை அறங்காவலர்கள் குழுவினர் செய்திருந்தனர். ஆடிப்பூரத்தையொட்டி வில்லியநல்லூர் ஸ்ரீ மகா காளியம்மன் இருபதாம் ஆண்டு சக்தி கரகம் மற்றும் பால்குட திருவிழா. ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்துள்ளது வில்லியநல்லூர் கிராமம். இங்குள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் ஆடிப்பூரத்தையொட்டி இருபதாம் ஆண்டு சக்தி கரகம் மற்றும் பால்குட திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி காவிரி கரையிலிருந்து சக்தி கரகம் மற்றும் பால்குடங்களை பக்தர்கள் எடுத்து சென்று நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை சென்றடைந்து மகா காளியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதுபோல் வானதி ராஜபுரத்தில் உள்ள புற்றடி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தையொட்டி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி கடந்த வாரம் காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் காவிரி ஆற்றிலிருந்து மேளதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் பால்குடத்தை பக்தர்கள் எடுத்து சென்று கோவிலில் புற்றடி மாரியம்மனுக்கு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. இதுபோல் குத்தாலத்தை அடுத்து மாதிரி மங்கலத்தில் உள்ள மாரியம்மன் ஆலயத்திலும் பால்குட திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து அம்மனின் அருளை பெற்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிடங்கல் கோட்டை அருள்மிகு ஸ்ரீ அம்மச்சார் அம்மன் பதிமூன்றாம் ஆண்டு ஊஞ்சல் சேவை வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கிடங்கல் கோட்டை அருள்மிகு அம்மச்சார் அம்மன் பதிமூன்றாம் ஆண்டு ஊஞ்சல் சேவையை முன்னிட்டு உற்சவர் அம்மன் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நூற்றி எட்டு நாதஸ்வர தவில் கலைஞர்கள் கலந்து கொண்ட நாதஸ்வர உற்சவ விழா நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை டி வி கேசவன் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் அருள்மிகு ஜெயமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆடிப்பெருக்கை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்கங்களால் அபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் ஜெயமுத்து மாரியம்மன் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு காலை நூற்றி எட்டு சங்குகளுக்கு விசேஷ பூஜைகளும் யாகங்களும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை யாகசாலை பூஜை ஆரம்பம், ஸ்ரீ கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் மற்றும் பூர்ணாகதி செய்து அம்மனுக்கு நூற்றி எட்டு சங்குகளால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் எலுமிச்சை பழ மாலைகளுடன் வண்ண மலர்கள் கொண்டு ரம்யமாக காட்சியளித்தார். மேலும் பஞ்சமுக தீபாராதனை மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பாஞ்சாலம் கிராமம் வெற்றி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வாழை வராகியம்மன் கருட பஞ்சமி திதியை முன்னிட்டு சிறப்பு யாகம் மற்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பாஞ்சாலம் கிராமம் வெற்றி நகரில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வாழை வராகியம்மன் ஆலயத்தில் பஞ்சமி திதியை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், நவதானிய பொருட்கள் மற்றும் பூர்ணாகதி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் உற்சவர் ஸ்ரீ வாழை வராகி அம்மன் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ வாழை வராகி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ வாழை வராகி அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீல ஸ்ரீ ஹரிஹரன் சுவாமிகள் மற்றும் ஆலய நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பாஞ்சாலம்ங்கிற ஒரு ஒரு ஊரில் திரு திருவெற்றி நகரில் அமைஞ்சிருக்கு. இது வந்து வாழை வாராகி அம்மன் திருக்கோயில். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா கருட பஞ்சமி வருஷத்தில் ஒரு நாள் வர்றது. இன்றைக்கி ஆடி வெள்ளியும் கருட பஞ்சமி சேர்ந்து வந்ததுனால இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் இன்றைக்கி ஃபுல்லாக விசேஷம், யாகம் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி ரெண்டு இதுக்கு வந்து விசேஷ பூஜைகள் இருக்குது. தேய்பிறை பஞ்சமியில் அபிஷேகங்கள் நடக்கும், வளர்பிறை பஞ்சமியில் யாகம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு.
நாமக்கல் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத உத்திர நட்சத்திரத்தை முன்னிட்டு ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத உத்தர நட்சத்திரத்தினை முன்னிட்டு இங்குள்ள ஐயப்ப சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், நெய், அவல், விபூதி கொண்ட சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டு இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு வணங்கினர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது.
குருவின் குருவே, குருதட்சணை அளிப்போனே, என் குருநாதனே, எங்கள் குறை தீர்ப்போனே,
நாமக்கல் தொட்டிப்பட்டி சாய் தபோவனம் சாய்பாபா கோவிலில் ஆடி வியாழக்கிழமை சிறப்பு பூஜை. நாமக்கல் மாவட்டம் கீரம்பூர் அருகே உள்ள தொட்டிப்பட்டி சாய் தபோவனத்தில் ஆடி வியாழக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. முன்னதாக சாய்பாபாவுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பனிரெண்டு மணிக்கான மகா மங்களாரத்தி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் நாமக்கல் மாவட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சாய்பாபாவை தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்க ஏற்பாட்டை தபோவன கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். நாமக்கல் பரமத்தி வேலூர் ஸ்ரீ பால ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் ஆடி மாத உத்தர நட்சத்திர அபிஷேக ஆராதனை. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் செட்டி தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பால ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் ஆடி மாத உத்தர நட்சத்திரத்தினை முன்னிட்டு ஸ்ரீ பால ஐயப்ப சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், கரும்புச்சாறு, இளநீர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ பால ஐயப்ப சுவாமியை வணங்கி சென்றனர். கரூர் அண்ணாவளைவு அருள்மிகு ஸ்ரீ ஆதி வேப்பம்பூ மாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஆலய பத்தாம் ஆண்டு ஆடி திருவிழாவில் சுவாமிகள் முக்கிய வீதியின் வழியாக திருவீதி உலா.
ஆடி மாதம் என்றாலே பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் சிறப்பு அலங்காரங்கள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் நகர பகுதியான அண்ணாவளைவு பகுதியில் குடிகொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ ஆதி வேப்பம்பூ மாரியம்மன் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஆலய பத்தாம் ஆண்டு ஆடி திருவிழாவினை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சியுடன் தொடர்ந்து நாள்தோறும் சுவாமிக்கு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் பத்தாம் ஆண்டு ஆடி திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக சுவாமியின் திருவீதி உலா நேற்று சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு உற்சவர் அருள்மிகு ஸ்ரீ ஆதி வேப்பம்பூ மாரியம்மனுக்கு அருள்மிகு ஸ்ரீ காளியம்மனுக்கும் சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சைக்கிள் ரிக்ஷாவில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. ஆலயத்திலிருந்து புறப்பட்ட சுவாமியின் திருவீதி உலா முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பிறகு வான வேடிக்கையுடன் மீண்டும் சுவாமி ஆலயம் குடி புகுந்தது. கரூர் அண்ணாவளைவு அருள்மிகு ஸ்ரீ ஆதி வேப்பம்பூ மாரியம்மன் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஆலய பத்தாம் ஆண்டு ஆடி திருவிழா நிகழ்ச்சியை முன்னிட்டு சுவாமியின் திருவீதி உலாவை காண ஏராளமான பக்தர்கள் வழிநெடுகிலும் காத்திருந்து தேங்காய் பழம் பிரசாதத்துடன் சுவாமியை மனமுருகி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கரூர் அண்ணாவளைவு அருள்மிகு ஸ்ரீ ஆதி வேப்பம்பூ மாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஆலய பத்தாம் ஆண்டு ஆடி திருவிழா ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். ஆடிப்பூரத்தை முன்னிட்டு இருபதாயிரம் வண்ண வளையல் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ ராக்காயி அம்மன் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மதுரை மாவட்டம் அழகர் கோவிலின் மலை மீது புனித நீரான நுபூர கங்கை தீர்த்தம் உள்ளது. நுபூர கங்கை உள்ள இடத்தில் ஸ்ரீ ராக்காயி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த கோவில் புகழ்பெற்ற அம்மன் ஆலயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அழகர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த தீர்த்தத்தில் புனித நீராடி பின் ஸ்ரீ ராக்காயி அம்மனை வழிபட்டு கள்ளழகர் ஆலயத்திற்கு வருகின்றனர். கள்ளழகர் கோவிலின் உப கோவிலான இந்த ஸ்ரீ ராக்காயி அம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு இருபதாயிரம் வளையல்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டதோடு வளையல்களால் ஆலய வளாகம் முழுவதும் தோரணங்கள் தொங்கவிடப்பட்டன. மேலும் தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ ராக்காயி அம்மனுக்கு நுபுர கங்கை தீர்த்தம், பால், பழம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டன. ஆடிப்பூரம் என்பதால் அதிகளவு பக்தர்கள் ஆலயத்திற்கு வருகை தந்து அம்மனை தரிசனம் செய்தனர். அய்யலூர் அருகே விலங்கு கருப்பண சுவாமி கோவிலில் நூற்றி ஐம்பது கோழி நூறு கிடாய்கள் பலியிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகே ரோட்டுப்புத்தூர் விலங்கு கருப்பண சுவாமி கோவிலில் சுற்றியுள்ள பதினெட்டு பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். மேலும் கடவூர் செல்லும் சாலையில் உள்ளதால் அப்பகுதி கிராம மக்கள் தங்களது கால்நடைகள் நன்றாக வளர வேண்டும் என்றும் ஆடு, கோழி போன்ற கால்நடை உயிரினங்கள் நல்ல விலையில் விற்பனை செய்து லாபம் பெற வேண்டும் என வேண்டிக் கொண்டு செல்கின்றனர். இந்த கோவிலில் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை ஆடி மாத திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று ஆடி மாத திருவிழாவில் ஆடு கோழிகளை பலியிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதன்படி இந்த ஆண்டிற்கான திருவிழாவில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோ அரிசி படையலிட்டு நூறு ஆடுகள், நூற்றி ஐம்பது நாட்டுக்கோழிகள் பலியிட்டு அதிகாலை ஆறு மணி முதலே அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து பொங்கல் அழைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திருவிழாவில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கிராம மக்கள் விலங்கு கருப்பண்ண சுவாமி கோவிலில் வழிபாடு நடத்தி அசைவ அன்னதானத்தில் கலந்து கொண்டனர். அசைவ அன்னதானமானது மதியம் முதல் மாலை வரை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ரோட்டுப்புத்தூர் கிராமத்தினர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் மற்றும் அன்னதான குழுவினர் செய்திருந்தனர். ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மணலூர் பிரசித்தி பெற்ற ஏழு லோகநாயகி அம்மன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் வளையலணி அலங்காரம் செய்து வழிபாடு. ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறப்பு வாய்ந்த தலங்களாக விளங்கும் மணலூர் ஏழு லோகநாயகி அம்மன் கோவில், கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன் கோவில், திருவிடைமருதூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில், சக்தி காளியம்மன், வடபத்திர காளியம்மன், மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் உள்ள மூகாம்பிகை, ஆடுதுறை மதுரகாளியம்மன், துகுலி துயர் துடைக்கும் மகா மாரியம்மன், கஞ்சனூர் கற்பகாம்பாள், திருமங்கலக்குடி மங்களாம்பிகை, பந்தநல்லூர் அருகே கீழ்மாந்தூர் மகா மாரியம்மன், திருவாய்ப்பாடி மகா மாரியம்மன், திருப்பனந்தாள் வீரியம்மன் உள்ளிட்ட பல்வேறு அம்மன் கோவில்களில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. குறிப்பாக பிரசித்தி பெற்று மணலூர் ஏழு லோகநாயகி அம்மன் கோவிலில் நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்களும் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான கண்ணாடி வளையல்கள் கொண்டு சிறப்பு அலங்காரத்தில் சாந்த ஸ்வரூபியாக ஏழு லோகநாயகி அம்மன் எழுந்தருள சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்களுடன் இருபதுக்கும் மேற்பட்ட நாதஸ்வர தவில் கலைஞர்களின் இன்னிசை கச்சேரியுடன் மகா தீபாராதனையும் நடந்தது. ஆடி மாதம் முழுவதும் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. குறிப்பாக ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி ஞாயிறு என இந்த மாதம் முழுவதும் கோவில்களில் பல்வேறு திருவிழாக்களும் நடப்பதால் எங்கும் பக்திமயமாக காட்சியளிக்கிறது. கரூர் தாந்தோணி ஆதி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு மூலவர் மாரியம்மனுக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று சந்தனக்காப்பு அலங்காரத்தில் மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆடி வெள்ளியை முன்னிட்டு பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் சுங்ககேட் தாந்தோணி ஆதி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு மூலவர் மாரியம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், அபிஷேக பொடி, அரிசி மாவு, மஞ்சள், திருமஞ்சள், சீகைக்காய், குங்குமம், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக மூலவர் மாரியம்மனுக்கு பட்டாடை உடுத்தி சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு வண்ண மாலைகளால் காட்சியளித்த மாரியம்மனுக்கு ஆலயத்தின் பூசாரி மகா தீபாராதனை காட்டினார். அதனைத் தொடர்ந்து குடியிருந்த அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கரூர் தாந்தோணி ஆதி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை தாந்தோணி ஆதி மாரியம்மன் ஊர் பொதுமக்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
கரூர் எல்ஜிபி நகர் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் துர்க்கை அம்மனுக்கு ஆடி வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம். ஆடி வெள்ளியை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் நகர பகுதியான எல்ஜிபி நகர் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ குபேர சக்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் துர்க்கை அம்மனுக்கு இன்று சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு துர்க்கை அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, குங்குமம், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தின் சிவாச்சாரியார் துர்க்கை அம்மனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் எல்ஜிபி நகர் அருள்மிகு ஸ்ரீ குபேர சக்தி விநாயகர் ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு துர்க்கை அம்மன் அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை எல்ஜிபி நகர் குபேர சக்தி விநாயகர் ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.